Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து கால்பர் பண்ண போகிறாங்க. சேம் டைம் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நியர்லி வந்து 2500 ப்ளஸ் 3000 பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக்கன்சி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் MSc BEd, MA BEd, MCom BEd, MCA BEd வந்து படிக்கிங்க அப்படின்னா தாராளமாக PGTRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து நம்மக்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருந்து நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணலை அப்படின்னா நம்ம படித்ததுக்கே வந்து அர்த்தம் கிடையாது. அதனால குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து PGTRB exam வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மணி ஏதாவது நம்ம வந்து பேமெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. இன்னும் அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து கிடையாது. நீங்கள் எக்ஸாமில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து உங்களுக்கு போஸ்டிங் மட்டும்தான். மற்றபடி வந்து பைசா கொடுத்தா தான் போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி வந்து நிலமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து கிடையாது. அதனால தாராளமாக உங்களை நம்பி நீங்கள் படிங்க. அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அதனால வந்து நான் வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் வந்து யாருமே கிடையாது. அதனால மற்றவங்க சொல்கிறத நம்பாமல் உங்களுக்கு நீங்களே வந்து நம்புனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிராக் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொரு மேஜர்லையுமே வந்து எவ்வளவு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நான் ஒன்றும் டிஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ரட்டரி கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு அகாடமியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் பண்ண முடியும். ஓகேவா? நேற்று ஒருத்தர் வந்து கால் பண்ணிட்டு, சார் என்னோட மேஜரில் வந்து இது இவ்வளவு வேக்கன்சி வந்து இருக்காங்களா, அது வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இந்த அகாடமி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து என்கொயரி பண்ணாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் வந்து தவறானது. ஏன்னா அது வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடவும் இருக்கும், குறையாவும் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேக்கன்சி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு வந்து எத்தனை வேக்கன்சி தேவை? நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா ஒரு வேக்கன்சி, இதே இது நீங்கள் வேற ஒரு மேஜர் அப்படின்னா எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். கரெக்டாக? ஸோ அதனால அந்த ஸ்டெப்பை மட்டும் எடுங்க. அதை விட்டுட்டு வேக்கன்சி அவ்வளோ வந்தால் தான் பாஸ் பண்ண முடியும், இவ்வளோ வந்தால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து கிளியர் பண்ண முடியாது. ஓகே, அதனால 1000 வேக்கன்சி வரட்டும், 10,000 வேக்கன்சி வரட்டும், 3000 வேக்கன்சி வரட்டும், ஏன் 200 வேக்கன்சி கூட வரட்டும், ஆனால் உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி. அந்த வேக்கன்சிக்கு, அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டீங்க, படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து நம்மக்கிட்ட டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதில் நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் சார் எப்படி படிக்கணும்னு தெரியல, நான் இப்போ வரைக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும்தான் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன், இப்போ தான் வந்து ஃப்ரெஷராக நான் வந்து டிஆர்பி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறேன், ஸோ எந்த ஒரு ஐடியாவுமே வந்து கிடையாது, ஸோ எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கைடன்ஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸில் புதுசாக யாராவது படிக்க வாரீங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மேஜர் மாதிரி இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஒரு யூனிக்கான மேஜர். ஸோ நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா MSc computer science and MCA computer science வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், இது எல்லாம் படித்தாலும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணாமல் ஏன் நம்ம வந்து டீச்சர் ஃபீல்டை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம்? ஏன்னா ஐடி ஃபீல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேல்ரி வந்து அதிகமாக இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். என்னதான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டு ஜாப் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காது. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சிஏ படிச்சுட்டு பிஎட் முடித்தவங்க டீச்சர்ஸ் ஜாப் வந்து சூஸ் பண்ணுறாங்க. எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு பிஎட் முடித்தவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸு கவர்மெண்ட் ஸ்கூல் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுறாங்க. ஸோ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்சி பிஎட் முடித்த கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ், அதே மாதிரி எம்சிஏ பிஎட் முடித்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்காங்க. இதில் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஸ்டாஃபு, இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸை வந்து நம்ம எப்படி ப்ராப்பராக வந்து படிக்கணும். அதே மாதிரி மற்ற மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 130 கொஸ்டின் வந்து மேஜர் மட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மேஜர் கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படித்தாலே வந்து ஓரளவு வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். கரெக்டு தானே? அப்போ அதெல்லாம் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது நல்லா தெளிவாகணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்து 1 or 2 time வந்து ரீட் பண்ணணும். ரீட் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக நமக்கு வந்து அசஸ் ஆகும். ஓகே, ஃபஸ்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது? The computer system. இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா system buses, computer components, computer function, இன்டர் கனெக்ஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா structures, internal memory, computer memory, system overview, அதே மாதிரி கேட்ச் மெமரி, இன்புட்னா என்ன, அவுட்புட்னா என்ன, எக்ஸ்டர்னல் டிவைஸ்னா என்ன, டைரக்ட் மெமரி அசஸ்னா என்ன, த எக்ஸ்டர்னல் இன்டர்ஃபேஸ்னா என்ன, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓவர்வியூனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேசிக்கான இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் யூனிட்ல இருந்து கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது. அந்த கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கண்டுபிடிச்சாங்க, அது எப்போ கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, அது முத முதல்ல வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்டில் 2024ல் வந்து 25ல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். டைரக்ட் கனெக்ஷன்னா என்ன, இன்டைரக்ட் கனெக்ஷன்னா என்ன, மெமரினா என்ன, ஸ்டோரேஜ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து இதை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? புரியுதா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சிலபஸை ரீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து புரியும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது யூனிட் வந்து த சென்ட்ரல் ப்ராசஸ் யூனிட். அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர்னா என்னன்னு சொல்லி படிக்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ப்ராசஸிங் யூனிட். ஓகேவா? ஸோ ப்ராசஸ்னா என்ன, கம்ப்யூட்டரை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அந்த கம்ப்யூட்டரில் என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆர்த்தமெட்ரிக். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹிந்தி, மராத்தி, குஜராத்தி, தமிழ் ஏகப்பட்ட மொழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். ஆனால் கம்ப்யூட்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மொழி தான் தெரியும். ஸோ அந்த மொழிக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து அசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா computer arithmetic, the arithmetic and logic unit ALU, அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தமெட்டிக் அண்ட் லாஜிக் யூனிட். அதே மாதிரி ஃப்ளோட்டிங் பாயிண்ட் ஆர்த்தமெட்டிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஆஃப் ஆப்ரேட்டர், அதே மாதிரி type of operation, register organisation, the injection cycle. Next வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இப்போ கம்ப்யூட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அப்புறமா கம்ப்யூட்டரில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு 2. அப்போது அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன்னா என்ன, சிஸ்டம் சாஃப்ட்வேர்னா என்ன, ஓஎஸ் ஸ்ட்ராட்டஜினா என்ன, மல்டி ப்ரோக்ராமிங்னா என்ன, பேஜ்னா என்ன, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆர்கனைசேஷன்னா என்ன, பேசிக் ஓஎஸ் ஃபங்க்ஷன்னா என்ன, டிவைஸ் டிரைவர்ஸ்னா என்ன, டிரைவ்னா என்ன, அதே மாதிரி டிவைஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் பஃபரிங்னா என்ன. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட், ரிசோர்ஸ்னா என்ன, அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன, ப்ராசஸ் கிரியேஷன்னா என்ன, ஸ்கில்டிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜி செலெக்ஷன்னா என்ன, அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்க்ரஷன் பிரின்சிபல்னா என்ன, டெட் பிளாக்னா என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிஸ்டத்தை கனெக்ட் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து அசஸ் பண்ண முடியும். இப்போ சிஸ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம சிஸ்டத்தை பற்றி மேலோட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். ஆனால் அந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்ம ப்ராசஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிரைவை வந்து எப்படி கிரியேட் பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரைவை வந்து எப்படி செக்யூராக வந்து ஃபோல்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ப்ராசஸ் பண்ண பண்ண தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து தெரிய முடியும். ஓகேவா? ஸோ யூனிட் 2 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணுறோம், அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ ஓஎஸ்னா என்ன, டிரைவ்னா என்ன, மேனேஜ்மெண்ட்னா என்ன, ப்ராசஸ் கிரியேட்டிவ்னா என்ன, அதே மாதிரி சின்கிரிஷ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா digital electronics. So digital electronics அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் கான்செப்ட் நேண்ட்னா என்ன, NAND நேண்ட்னா என்ன, ஓஆர் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ்னா என்ன, ஓஆர் ஆப்ரேஷன்னா என்ன, பூலியன் ஆல்ஜிப்ரானா என்ன, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிச்சிருப்போம். யூஜி பிசிக்ஸு, பிஜி பிசிக்ஸ் வந்து படிச்சிருப்போம். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ படிக்க போகிறது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேண்ட்னா என்ன, நார்னா என்ன, பூலியன் ஆல்ஜிப்ரானா என்ன, அதே மாதிரி நம்பர் சிஸ்டம் அண்ட் கோடுனா என்ன, பிரைமரி ஆக்டல்னா என்ன, ஹெக்ஸிடெசிமல்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த கோடு சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கோடிங் அப்படின்னு வந்தாலே கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஓகேவா? ஸோ அதை பற்றி நம்ம படிக்கணும். இது எல்லாமே வந்து நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கும்போதும் ப்ரீவியஸ் கொஸ்டினை ரீட் பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமே தவிர நீங்கள் டைரெக்டாக வந்து ஒரு மெட்டீரியலை வந்து அசஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஸோ படிப்பீங்க ஓகே, ஆனால் சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து நம்ம ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மெட்டீரியலை பார்க்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ரியலைஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா data structure. So data structure அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஸ்ட்ரக்ட் டேட்டானா என்ன, டைப் அண்ட் அப்ஜெக்ட்னா என்ன, கிராபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸஸ்னா என்ன, லாங்குவேஜ் சப்போர்ட்னா என்ன, அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா inheritance and classes and sub classes, header files and ஓவர்லோடிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான டாபிக் தான் வந்திருக்கு. ஒரு 10 டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. இந்த 10 டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா கவர் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ணிடலாம். ஏன்னா இந்த டேட்டா ஸ்ட்ரக்சர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா programming in C++. So C++ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா object orient programming data, hiding data, encapsulating, அதே மாதிரி வந்து class and object, abstract class and construct, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்ட்ரக்ட் ஆஃப் டெஸ்ட்ரூஷர், அதே மாதிரி வந்து declaration and definition of a constructor, default constructor, overload and constructor, இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ப்ரோக்ராமிங் இன் C C++ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படித்ததை திரும்ப திரும்ப படிக்கணும். அப்போனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவர் பண்ண முடியும். ஏன்னா இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின் வரைக்குமே நம்ம வந்து தாராளமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஹெட்டிங் இருக்குது. அந்த 3 ஹெட்டிங்கில் வந்து நிறையா சப்டாபிக் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா relational database management system RDMS, இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா என்ன, RDBMSனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் கான்ஸ்டன்ட்னா என்ன, டேபிள்னா என்ன, ஆண்ட்னா என்ன, நாட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எல்லா கோடிங் வேர்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிலேஷனல் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஒரு யூஸும் கிடையாது. முக்கியமானது மட்டும் நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுலேருந்து வெறும் 10 மார்க் தான் வந்து கேட்பாங்க. எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நிறைய வளவலன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பகுதியிலிருந்து கொஸ்டின் வந்து ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க. ஆனால் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, ஐயோ இதில் வந்து இவ்வளோ யூனிட் இருக்கு, இவ்வளோ டாபிக் இருக்குது, இதுல இருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அப்படி கிடையாது. ஒரு யூனிட்ல நிறைய டாபிக் வந்து கவர் ஆகுது அப்படின்னா அதில் ரொம்ப கம்மியான கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ரொம்ப ஒரு யூனிட்ல ரொம்ப கம்மியான டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து நிறைய கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேர்ன் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் கம்ப்யூட்டிங். ஸோ இந்த பிஸ்னஸ் கம்ப்யூட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டேட்டா டிக்ஷனரினா என்ன, டேட்டா வேர்ஹவுசிங்னா என்ன, டேட்டா மைனிங்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் சைக்கிள் டேட்டா மாடல்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி முக்கியமானது மட்டும்தான் வந்து படிக்க போகிறோம். டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வெறும் 15 மார்க் தான் வந்து கவர் ஆகுது. இந்த 15 மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப் டெவலப்மெண்ட். இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து வெப் டெவலப்மெண்ட் வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்குது. அப்போ HTMLனா என்ன, DHTML DMLனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்னா என்ன, ஃப்ரேம்னா என்ன, ஃபார்ம்னா என்ன, ஆக்டிவ் சர்வர்னா என்ன, ஃபார்ம் டேக்னா என்ன, வேரியபிள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பேசிக்கானதாக இருக்கும். அதை மட்டும் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரெஷராக படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா ப்ரெஷராக படிச்சுட்டு ஒரு 10 வருஷம் 15 வருஷம் படிக்காமல் இப்போ புதுசாக படிப்பீங்க. அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு இது என்னன்னே கூட தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரி பண்ணாமல் நீங்கள் சிலபஸை பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துட்டு நமக்கு கொடுக்கக்கூடிய மாடல் கொஸ்டினை பார்த்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து புரியாது. அது வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெப் டெவலப்மெண்ட் பார்த்தாச்சு. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப் ஸ்கிரிப்டிங். இந்த வெப் ஸ்கிரிப்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாவா ஸ்கிரிப்ட்னா என்ன, ஈவெண்ட் ஹேண்டிலிங்னா என்ன, ஆடிங் ஜாவா ஸ்கிரிப்ட்னா என்ன, அதே மாதிரி HTML பேஜ்னா என்ன, மல்டிமீடியா அண்ட் ஆத்தரிட்டிங் டூல்ஸ்னா என்ன, இமேஜ் ஃபார்ம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த டூல்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 கொஸ்டின் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா communication and network concept. So communication network concept அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நிறையா நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கம்யூனிகேஷன் மூலமாக தான். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் மொபைல் வழியாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்று ஒய்ஃபை வழியாக வந்து டேட்டா வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா மொபைலில் டேட்டா மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு இருப்பீங்க. ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஒய்ஃபை மூலமாக வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிம் மூலமாக வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோ ஆர் ஸ்பீடாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் கான்செப்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்ஒர்க்னா என்ன, இன்டர்நெட்னா என்ன, கம்யூனிகேஷன் டெர்மினாலஜினா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா network device, modem, ethernet card, hub and switch, router. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டி சைடாக இருக்கட்டும், கிராமத்து சைடாக இருக்கட்டும், எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை வந்து இழுத்துருப்போம். அந்த ஒய்ஃபைல வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அந்த ரவுட்டர் வந்து என்ன பர்பஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அந்த ரவுட்டர் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டொபாலஜிஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்னா என்ன, ட்ரீனா என்ன, கான்செப்ட்னா என்ன, லேண்ட்னா என்ன, WAN வேனுனா என்ன, அதே மாதிரி மேன் MAN மேனுனா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டோகால். ப்ரோட்டோகாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட்னா என்ன, வைரஸ் அதாவது வயர்லெஸ்னா என்ன, கம்யூனிகேஷன்னா என்ன, GSMனா என்ன, எலக்ட்ரானிக் மெயில்னா என்ன, சேட்னா என்ன, வீடியோ கான்ஃபரன்சிங்னா என்ன, நெட்ஒர்க் செக்யூரிட்டினா என்ன, சைபர் லானா என்ன, ஹேக்கர்ஸ் அண்ட் கிராக்கர்ஸ், இதை பற்றி வந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும், மேக்ஸிமம் வந்து தெரியும். ஆனால் நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப் பேஜஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைபர்னா என்ன, டெக்ஸ்ட் மார்க்அப்னா என்ன, HTML, அதே மாதிரி hyper text transfer protocol, HTTP, website and web browser, web servers, இது இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து 20 கொஸ்டின், 10 கொஸ்டின், 15 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின், 15 கொஸ்டின், 10 கொஸ்டின், இது எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஸ்டின், செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15 கொஸ்டின், தேர்டு ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கொஸ்டின். இப்படி நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தேன், படித்தேன், அது வந்து கிடைக்கல, என்கிட்ட இப்போ குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஸோ நான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான மெத்தடு. ஆனால் அதை எப்படி படிக்கணுமோ அப்படி படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு எதுவுமே தெரியாமல், ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்காம, மாடல் ப்ராக்டிஸ் பண்ணாமல், சிலபஸ் பார்க்காம, சார் எனக்கு மெட்டீரியல் மட்டும்தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மெட்டீரியல் கொடுக்குறது ஈஸி, பட் அதை எப்படி படிக்க தெரியணும் அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இவ்வளவு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஓல்டு சிலபஸ் வச்சு நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடல் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுமே வந்து இப்போ சிலபஸ் வைஸ் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்தர் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொடுப்பேன், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.